மீதி நாள்லாம்
மீதி நாள்லாம் வந்துடுறேன். ஒன்று ரெண்டு வந்து கொடுத்துருவோம்.
மீதி நாள் ஒன்று ரெண்டுக்கு சாப்பாடு வருது. புதன்கிழமை மட்டும் வரத்தில்லை.
ஆமாம்மா.
எல்லாம் புதன்கிழமை லீவ் விட்டுறாங்களா? சரி, புதன்கிழமை வரேன். புதன் அப்படி இல்லைன்னா வேற எதனா ஒரு நாள் வரேன். அதில் பௌர்ணமி அமாவாசைக்கு வரமாட்டேன். அப்படி புதன்கிழமை வந்தா பௌர்ணமி அமாவாசை பிரதோஷம் வரமாட்டேன். நான் எடுத்துட்டு வரேன், சரிங்களா? ஏன் கரெக்டாக சொல்லுங்க, ஏன்னா சாப்பாடு வீணாகக்கூடாது.
என்னைக்கு வராம.
அங்கேயும் சாப்பாடு போடுறேன் நான், வீணாகக்கூடாது. அதனால எந்த கிழமை கரெக்டா? நீங்க வீண் பண்றதில்லை, இன்னொருத்தங்க சாப்பாடு கூட வீண் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் இத்தனை வாட்டி பேசுறேன் நான். இப்போ இன்னொருத்தங்க சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, அதை வாங்கி வச்சுட்டு என்ன சொல்லிங்க, உங்க சாப்பாடு தான் சாப்பிட்றேன்னுவீங்க. அப்போ இன்னொருத்தவங்களோட சாப்பாடு வீண் தானே?
ஆமாம்,
சாப்பாடுனா சாப்பாடு பொறுத்த வரைக்கும் வீண் தானே, அதுக்காக சொல்றேன் நான்.
புதன் புதன்கிழமை சார்.
சரி,
மற்ற நாள்லாம் எப்படியா ஒன்று ரெண்டு சாப்பாடு வந்துடும்.
மற்ற நாள்லாம் வந்துடுது.
புதன்கிழமை மட்டுமே எல்லோரும் லீவ் விட்டுருவாங்க.
புதன்கிழமை மட்டும் எல்லாரும் லீவ் விடுறேன்.
நானும் ரெண்டரை வருஷமாக பார்க்குறேன், புதன்கிழமை மட்டும் லீவ் விட்டுறாங்க. வரவே செய்யாது.
சரி, நான் சரி நான்
ஒவ்வொரு நாளைக்கு செவ்வாய்க்கிழமையும் வராமல் போயிடும், இல்லை திங்கக்கிழமையும் வராமல் போயிடும்.
மெயினாக எந்த கிழமை?
மெயினாக புதன்கிழமை தான்.
மெயினாக புதன்கிழமை.